பள்ளி மாணவர்கள் யோகாசனம் தத்ரூபமாக உடலை வளைந்து நெளிந்து செய்து காட்டியது அனைவரையும் பிரமிக்க வைத்தது. தற்காப்பு கலை அழிந்து வரும் சூழலில் பள்ளி மாணவர்களை ஊக்குவிக்கும் வகையில் ஓபன் சிலம்பம் போட்டி நடத்தப்பட்டு வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசு கோப்பை வழங்கப்பட்டதை தொடர்ந்து ஒன்றிய அளவில் நடைபெறும் போட்டியில் பங்கேற்க ஏற்பாடு செய்யப்பட்டனர். செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் அருள்மிகு கந்தசாமி திருக்கோவில் திருமண மண்டபத்தில் தமிழ்நாடு திறந்த நிலை பல்கலைக்கழகம் சார்பில் ஓபன் சிலம்பம் போட்டி நடைபெற்றது. இதில் சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர், மதுரை, கோயம்புத்தூர், தென்காசி, திருவண்ணாமலை உள்ளிட்ட பதினைந்திற்கும் மேற்பட்ட மாவட்டங்களிலிருந்து ஆயிரத்தி இருநூற்றுக்கும் தனியார் மற்றும் அரசு பள்ளி மாணவ மாணவிகள் ஓபன் சிலம்பம் போட்டியில் பங்கேற்றுள்ளனர். தற்காப்பு கலை நாளுக்கு நாள் அழிந்து வரும் சூழலில் பள்ளி மாணவர்களுக்கு தற்காப்பு கலைகளை ஊக்குவிக்கும் வகையில் யோகா, கராத்தே, சிலம்பம் உள்ளிட்ட போட்டிகள் மாநில அளவில் நடத்தப்பட்டு தகுதி பெற்றவர்களை ஒன்றிய அளவில் நடைபெறும் போட்டியில் பங்கேற்க ஏற்பாடு செய்துள்ளனர். இந்நிகழ்ச்சி ஏற்பாடுகள் தலைமை ஆசான் முருகன் ஏற்பாட்டில் திருப்போரூர் கந்தசாமி திருக்கோவில் திருமண மண்டபத்தில் நடைபெற்ற போட்டியில் திருப்போரூர் ஒன்றிய பெருந்தலைவர் இதயவர்மன், திருப்போரூர் பேரூராட்சி மன்ற தலைவர் தேவராஜ் உள்ளிட்டோர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு துவக்கி வைத்தார். இதில் யோகா, கராத்தே, சிலம்பம் உள்ளிட்ட போட்டிகள் நடைபெற்றது. முன்னதாக பள்ளி மாணவர்கள் ஒற்றை கம்பு சுற்றுதல், இரட்டை கம்பு சுற்றுதல், சுருள்வாள், மான்கொம்பு சுற்றுதல், யோகாசனம், கராத்தே போன்ற பல்வேறு வகையான பாரம்பரிய தற்காப்பு கலை போட்டிகளை தத்ரூபமாக செய்து காட்டி அசத்தினர். இறுதியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசு கோப்பைகள் வழங்கப்பட்டதை தொடர்ந்து பள்ளி மாணவர்களை ஊக்குவிக்கும் வகையில் வெற்றி பெற்றவர்களை ஒன்றிய அளவில் நடைபெறும் போட்டியில் பங்கேற்க தயார்படுத்தப்பட்டுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.